உன் தேவன் உன்னோடு இருக்கின்றார், அஞ்சாதே கலங்காதே. ஊரெல்லாம் உன்னை ஒதுக்கினாலும் உன் தேவன் விலக மாட்டார். உன் துக்கங்கள் எல்லாம் மாறும், சந்தோஷம் வாழ்வில் கூடும், துயரங்கள் எல்லாம் மறையும், நெஞ்சினில் நிம்மதி நிறையும். உன் தேவன் உன்னோடு இருக்கின்றார், அஞ்சாதே கலங்காதே. ஊரெல்லாம் உன்னை ஒதுக்கினாலும் உன் தேவன் விலக மாட்டார்.
நான் ஆண்டவரின் அடிமை, உம் வார்த்தையின்படியே எனக்கு ஆகட்டும். அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, திருவருகை காலம் நாலாம் வாரத்திலே பயணிக்கிறோம். கடவுளின் தூதர் மரியாவை சந்தித்து பேசிய வார்த்தைகள் பல விளக்கங்களை தருகின்றன. முதலில் கடவுள் மனுக்குலத்தை மீட்க மனித உதவியை நாடுகிறார். கடவுள் அனைத்து பாவிகளையும் உன் பாவங்கள் மன்னிக்கப்பட்டன என்ற வார்த்தையாலே மீட்க முடியும். ஆனால் மனித ஒத்துழைப்பின்றி அவர் அதை செயல்படுத்த விரும்பவில்லை. உன்னையன்றி உன்னை படைத்த கடவுள் உன்னையன்றி உன்னை மீட்க மாட்டார் என்று சொல்லுவார் புனித அகுஸ்தீனார். ஒவ்வொரு தனி மனிதனும் மீட்புக்காக ஒத்துழைப்பது ஒரு புறம் இருக்க, அனைத்து மக்களின் மீட்புக்காக கடவுளின் திருவுளத்திற்கு ஒத்துழைக்கும் அன்னை மரியாள் ஒரு சிறந்த இடத்தை பெறுகிறார் என்றால் அது மிகையாகாது. இறைமகனும் மெசியாவும் ஆக இருக்கிறவர் ஆட்சிக்கு முடிவியலாது என்பது எதை குறிக்கிறது? வன்முறையும் அராஜகமும் அநீதமும் நிறைந்த அரசு நீடித்ததெனில் ஏழைகள் அழிவர், பாமரர் மடிவர், மக்கள் அடிமையாக்கப்படுவர். அந்த அரசு எப்போது அழியும் என காத்து கொண்டிருப்பர். அது நிலைத்த அரசானால் தீமை வெல்வது போலாகும். அதுவே தொடர்ந்து ஆட்சி செய்யும். ஆனால் மெசியாவின் அரசு அன்பு, நீதி, அமைதி, மகிழ்ச்சி ஆகியவற்றை அடிப்படையாக கொண்டது. அந்த அரசைத்தான் அனைவரும் விரும்புவர். இந்த அரசு இயேசுவால் ஏற்படுத்தப்படும் அரசு. அதில் ஏழைகள், நோயுற்றோர், பாவிகள், அனாதைகள், அடிமைகள் அனைவரும் அனைத்தும் பெற்று மகிழ்வர். ஏனெனில் கிறிஸ்துவில் எல்லோரும் ஒன்றாய் இணைந்து சகோதரத்துவத்தை சுவைப்பர், வேறுபாடுகளை மறந்து விடுகின்றனர்.
இதை நாம் ஆழமாக எங்களுக்குள்ளே சிந்திக்க அழைக்கப்படுகிறோம். கிறிஸ்து பாலகனாக எங்கள் நடுவில் பிறக்க இருக்கிறார். அவரை வரவேற்க காத்திருக்கிற நாம் எங்களுடைய மனங்களை சுத்தப்படுத்த வேண்டும். அனைவரையும் எங்களுடைய சகோதரங்களாக, நண்பர்களாக, உறவுகளாக ஏற்றுக்கொள்ளுகின்ற மனப்பான்மையை வளர்க்கும் போது உண்மையாகவே ஆண்டவன் இயேசு பாலக வடிவிலே எங்களுடைய இதயத்தில் பிறப்பார். சிந்தித்தவர்களாக இன்றைய நாளுக்குள்ளே செல்லுவோம். மன்றாடுவோமாக. அன்பின் பரலோக பிதாவே, இயேசு ஆண்டவரே, தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம் ஆண்டவரே. உமக்கு ஆராதனைகள் செய்கிறோம். நீங்க எங்களுடைய வாழ்க்கையிலே செய்து வருகிற எல்லா விதமான நன்மைகளையும் எண்ணி வியந்து மகிழ்ந்து உளமாற நன்றி சொல்கிறோம். இன்னொரு புதிய நாளை எங்களுக்கு தந்திருக்கிறீரே. இந்த நாள் முழுவதும் உம்முடைய அன்பு பிரசன்னத்தை நாம் அனுபவிக்க செய்திடலாம். ஆண்டவரே, இன்றைய நாளில் நாம் செய்ய இருக்கிற வேலைகளை ஆசீர்வதியும். எமது குடும்ப வாழ்வை ஆசீர்வதியும். குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் அன்பு கொண்டு வாழ, ஒற்றுமையோடு வாழ எங்களுக்கு ஆசீர்வாதம் தாரும். ஆண்டவரே, நாம் சிந்திப்பவை, நாம் செய்ய இருப்பவை அனைத்தும் வெற்றியில் நிறைவேறச் செய்திடலாம். மேலாக நாம் என்றும் உமக்கு பிரமாணிக்கமாக வாழ எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பற்றி வழிநடத்தும் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன்.
பாலை நிலத்தில் மன்னாவை பொழிந்த ஆண்டவர் உனக்கு நன்மை செய்வார். அவரின் சமூகம் முன்பாகச் செல்லும் தீமைகள் உன்னை அணுகாது. இமயம் போல் சூழ்ந்திடும் துயரங்களை பனி போல் மறைந்திடச் செய்திடுவார். உலகம் முடியும் வரை உயிருள்ள தேவன் உடன் இருப்பார். உன் தேவன் உன்னோடு இருக்கின்றார். அஞ்சாதே கலங்காதே.